நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கவர்ச்சியா இருந்தா மட்டும் போதுமா, கவர்மெண்ட்டையே காலி பண்ண நம்ம அண்ணாமலை மூடி மறைக்க முடியாம மொத்தமாக அம்பலப்பட்டு போச்சு. அதிர்ச்சியில் உறைந்த முதல்வர். முதல்வர் அதிர்ச்சியில உறைவது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த பேரும் கோபத்தில் இருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் வேண்டுமா? மீண்டும் வாக்கு கேட்டு வந்தா இவங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டுமா? எத்தனையோ வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்து எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவாங்க அப்படின்றதுக்காக வரிசையில நின்று உங்க மீது நம்பிக்கை வச்சு எல்லாவற்றையும் எழுதி கொடுத்துமே இப்படி பண்ணி போட்டாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்திருக்குதுங்க. இது ஏதோ ஒரு ஊர்ல நடந்த நிகழ்வாகவே தெரியல, இது பல ஊர்ல நடந்திருக்கும் போல இருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து திருபுவனம் மடப்புரத்துக்கு இடையில வைகை ஆறு ஓடுது. அந்த வைகை ஆத்து பாலத்தின் மீது இருந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல பெறப்பட்ட ஒட்டுமொத்த மனுக்களையும் அந்த வைகை ஆற்றுல கொட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆகஸ்ட் மாசம் 21, 22ஆம் தேதி ஏனாதி, கீழடி, மடப்புரம், நெல்முடிக்கரை, பூவந்தி இந்த ஊர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனுக்களை பெற்றிருக்கின்றார்கள். என்ன ஆச்சுன்னு தெரியல, போகின்ற போக்குல அந்த மனுக்களை ஆத்துல கொட்டிட்டு போயிருக்காங்க. 200ல இருந்து ஒரு 300 மனுக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒட்டுமொத்த பேருக்கு என்ன நினைவு இருக்கும்? ஆனா வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்து வரிசையில நின்று நம்முடைய அடிப்படை தேவைகளை எழுதி கொடுத்தோம், ஆத்துல கொட்டிட்டாங்களே. இது திருபுவனம் சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும்தான் நடந்திருக்குதா, இல்ல நம்ம ஊர்ல வாங்கினாங்களே அவங்களும் இப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது காட்டு மேட்டுல ஆத்துல கிணத்துல கொட்டிட்டு போயிட்டாங்களா? ஏன்னா 45 நாட்களுக்குள்ளாக ஒட்டுமொத்த கோரிக்கையும் நாங்க நிறைவேற்றி தருகின்றோம் அப்படின்னு அல்லவா அரசாங்கம் சொல்லிச்சு. ஆனா இது வரைக்கும் அது நடக்கவே இல்லையே அப்படின்ற எண்ணம் எல்லா மக்களுக்கும் இருக்கிறதுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஆத்துல கொட்டின இந்த விஷயமானது மீடியாக்கள்ல வரக்கூடாது என்பதற்காக எவ்வளவோ மெனக்கிட்டாங்க. ஆனால் இது உடனடியாக சமூக வலைத்தளத்துல பரவி விட்டது. ஏன் பரவிச்சு? ஏன்னா இது ஒவ்வொரு கிராமத்திலும் இப்படியாப்பட்ட கோரிக்கை மனுக்கள் வாங்கப்பட்டது. நேரடியாக மக்கள் அதிகமான பேர் இதுல பயன்பெற போறாங்களோ இல்லையோ, ஆனால் நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்புடன் இருந்தாங்க கோரிக்கையை கொடுத்துட்டு. இந்த மாதிரி மனுக்கள் கொட்டி இருப்பதனால நம்ம மனுவும் என்ன ஆயிருக்குமோ என்று தெரிந்த உடனே சமூக வலைத்தளத்துல இந்த வீடியோ வைரல் ஆகி போயிடுச்சு. அவன் அவன் ஷேர் பண்ண ஆரம்பிச்சுட்டான். அப்படியே கடைசியில மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவுக்கும் வந்து விட்டதுங்க.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு வந்த உடனே இதை மறைக்கணும் இல்லையா? ஆனா மறைக்க முடியலைங்க. ஏன் மறைக்க முடியல? இந்த செய்தியை விட இதை விட டாப்பான செய்தி ஒண்ணு கிடைச்சா மட்டும்தான் இந்த செய்தியை மறைக்க முடியும். அதனால இதை விட பரபரப்பான செய்தி ஊடகத்துக்கு கிடைக்கல. கடைசியில இந்த செய்தியை ஒளிபரப்பு பண்ண வேண்டிய நிலை ஏற்பட்டு போச்சு. ஆனா இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக திமுக மெனக்கிட்டுச்சு பாருங்க, கொஞ்சம் நெஞ்சுமே கிடையாது. அதிமுகவினுடைய மூத்த முன்னாள் அமைச்சரும் இப்போது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய CV Shanmugam அவர்கள் போய் சென்னை உயர்நீதிமன்றத்துல மனுவை ஒண்ணு தாக்கல் பண்றாரு. அந்த மனுவில் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் வரி பணத்துல இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறாங்க. அப்படி நடைமுறைப்படுத்துகின்ற போது முதல்வருடைய பெயரை எதற்காக இதுல வைக்கணும்? உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு சொல்லுகின்ற போது இந்த திட்டம் ஸ்டாலின் அவர்களுடைய சாதனையாக கருதப்படும். நாளைக்கு பிரச்சாரத்தின் போது ஸ்டாலின் பெயரும் வரும். மக்கள் வரி பணத்துல நடைமுறைப்படுத்தி விட்டு எதுக்குங்க உயிரோடு இருக்கக்கூடிய ஆளுமையினுடைய பெயரை வைக்கணும்? இது தவறான முன்னுதாரணம் இல்லையா? ஒரு பொது பெயர் வைத்தா கூட பரவாயில்லையே, முதல்வருடைய மருத்துவ முகாம் திட்டம் இல்ல மக்களுடைய அடிப்படை தேவை பூர்த்தி செய்யக்கூடிய திட்டம் அப்படின்னு மொட்டையா கூட பேர் வைக்கலாமே. ஏன் உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயர் வைக்கணும்? அதனால இது தப்புங்க, இதுக்கு தடை விதிக்கணுங்கன்னு சொல்லிவிட்டு உயர் நீதிமன்றத்தை நாடுகின்றார்கள். உயர் நீதிமன்றத்துல போன பிறகு இதுக்கு தடை விதிக்கப்படுகிறது. மீண்டும் திமுக சோராம உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்கப்பா. உச்ச நீதிமன்றம் போன பிறகு என்னங்க இது அம்மா திட்டம் என்று சொல்லிவிட்டு ஏகப்பட்ட பெயர்ல கொண்டு வந்திருக்கீங்க. இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் பெயர் தானே மு.க. ஸ்டாலின். அப்படி இருக்கும்போது ஏன் வைக்கக்கூடாது? இது அரசியல் விளையாட்டா? நீதிமன்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் மோதிக்கொள்ளுகின்ற பிளே கிரவுண்டா? அரசியல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு வெளியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு CV Shanmugam அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிட்டாங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்ற பெயர்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. உடனடியா திமுக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பாத்தீங்களா எவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு பெரிய பெரிய விளம்பரம்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு கூட டிவியில உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னும் போது அதுக்கு எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செஞ்சாங்கன்னு தெரியலப்பா. கிட்டத்தட்ட 1.5 நிமிஷத்துக்கு அந்த விளம்பரங்கள்லாம் போகுது. அப்படிதான் ஒவ்வொரு கிராம மக்களும் அடா 4.25 வருடண்டா நம்முடைய அடிப்படை தேவைகள், குடிநீர் வசதி, சாலை வசதி, லைட் வசதி மற்றும் கழிவு நீர் அகற்றுதல், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நமக்கு பென்ஷனு, நமக்கு முதியோர் தொகை, நமக்கு உரிமை தொகை, நமக்கு கல்வி உதவித்தொகை என்று 45 திட்டங்கள் ஒரே மனுவில். இதை விட வாய்ப்பு வேற வரவே வராதே. ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கா ஒவ்வொரு ஆபீஸா போய் ஏறுறதை விட நேரா வீட்டுக்கே வந்துடுறாங்களே. இந்த மாதிரியான ஒரு திட்டம் எங்கேயாவது இருக்குமா?
அதுலயும் ஒரு ரேடியோவை கட்டிக்குவாங்க ஆட்டோவில், நாளைக்கு இந்த இடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் வந்துருங்கம்மா, எல்லா அதிகாரிகளும் வராங்கம்மா, உங்களுடைய பிரச்சனை அன்னைக்கே கூட தீர வாய்ப்பு இருக்குதுமா, 45 நாள் வெயிட் பண்ண வேண்டியது இல்லம்மா அப்படின்லாம் சொல்லி வேலைக்கு போனாதான் கஞ்சி என்று நிலைமையில இருக்கக்கூடியவங்க கூட கவர்மெண்ட் எனக்கு நமக்காக வருது, வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நம்ம வீட்டாண்ட நாம ஏன் வேலைக்கு போகணும்னு சொல்லிவிட்டு நம்பிக்கையுடன் போய் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல பெயரை கொடுத்து கோரிக்கையை எழுதி கொடுத்தா அதை ஆத்துல வீசிட்டு போயிருக்காங்க. அதுக்குதான் அண்ணாமலை சொல்றாரு, ஒரு திட்டத்துக்கு கவர்ச்சிகரமாக பெயர் வைத்தா மட்டும் போதுமா, நீங்க அந்த திட்டத்தை சரியா நடைமுறைப்படுத்த வேண்டாமா? அட மக்கள் வரி பணத்துல ஒரு திட்டத்தை பெயர் வச்சு தொடங்கி விட்டு அதை விளம்பரப்படுத்தல மட்டும்தான் நீங்க குறியா இருக்கிறீங்க. ஆனால் முழுமையாக அந்த திட்டம் எப்போதும் நிறைவேறுவதே கிடையாதப்பா. இது இப்ப மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க இந்த திராவிட மாடல் ஆட்சி விளம்பர மாடல் ஆட்சியா தான் இருக்குது. திட்டத்தை முழுமையா நிறைவேற்ற முடியலைன்னு வச்சுங்களேன், அந்த திட்டத்தை நீங்க அறிவிக்காதீங்க, மக்கள் வரி பணத்தை வீண் பண்ணாதீங்க. இப்படி மக்களுடைய கோரிக்கை மனுவை ஆத்துல போட்டு போயிருக்காங்க இல்லையா? யாரு போட்டாங்க? எந்த அதிகாரி, எந்த ஊழியர்? அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுங்கப்பா, அப்பயாவது மக்களுக்கு நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்ப அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த கோரிக்கை மனுவானது ஆற்றுல வீசப்பட்ட விஷயத்தை தன்னுடைய சமூக வலைத்தளத்துல போட்டிருக்கார். பாஜக காரங்க அதை செம வைரல் பண்ணி விட்டுவிட்டாங்க. அப்ப இந்த கவர்மெண்ட்டுக்கு ஆப்பு வச்சுட்டாரு. கொஞ்ச நெஞ்ச மரியாதை எல்லாம் மக்கள்கிட்ட இருந்திருக்கும். ஆனா இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் வைரல் ஆகின்ற போது இந்த ஆட்சிக்கு நேரடியாக ஆப்பா மாறுகிறதுங்க. இதெல்லாம் அரசாங்கமானது தெரிஞ்சு வைத்திருக்குது. அதனால தான் ஊடகத்துக்கு இதை ஒளிபரப்பு பண்ணாதீங்கப்பா, எப்படியா திசை திருப்புங்கப்பா அப்படின்னு சொல்லுகின்ற போது காலையிலிருந்தே அது பிரேக்கிங் நியூஸ் ஆகி போச்சு. அதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி, சாமி நீ இந்த ஒரு மண்ணு மட்டுமா வந்து ஆத்துல வீசுன, நீட்டை ஒழிப்பேன்னு சொல்லிவிட்டு 50 லட்சம் கையெழுத்துக்கள் வாங்கினியே, குடியரசுத் தலைவர் இடத்துல கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எங்க கொடுத்தியா? சேலம் மாநாட்டுல சுண்டல் வாங்கி சாப்பிட்டு மடிச்சு கீழே போட்டு போனாங்க பாருங்க. அதுல எவ்வளோ வரி பணங்கள் வீணாச்சு, எவ்வளோ ஊழியர்களை பயன்படுத்துறீங்க. ஒவ்வொரு பள்ளிக்கூடமா போய் பாடம் நடக்கின்ற வேலையில கூட மாணவர்களை மிரட்டி, அம்மா உங்களுக்கு நீட்டு வேணாம்னா இந்த பத்திரத்துல கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எத்தனை குழந்தைகளுக்கிட்ட போய் பாட வேலையில மிரட்டி கையெழுத்து வாங்கினீங்க. ஊர் ஊரா போனீங்களா? ஆனா கடைசியில சேலம் மாநாட்டுல நீட்டுக்கு எதிரான கையெழுத்து கடாச்சிட்டு வந்துட்டீங்க. மக்கள் எல்லாம் மறந்துறாங்கன்னு பாக்குறியா நீங்க? மறக்கல சாமி. அது மட்டும் கிடையாது, எதிர்கட்சி வரிசையில இருக்கின்ற போது ஒரு பெட்டி எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா கொண்டு போய் வச்சு உங்களுடைய கோரிக்கை மனுவானது ஆட்சிக்கு வந்த 100 நாள்ல நிறைவேற்றப்படும் சொன்னேன். ஆனா இன்னைக்கு 1500 நாட்களுக்கு மேலாச்சு. ஏற்கனவே வாங்கின பெட்டியில வாங்கின அந்த கோரிக்கை மனு எங்க, சொல்லு சாமி சொல்லு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். இப்போ 45 நாட்கள்ல 45 கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு உத்தரவாதம் அளித்து ஊர் ஊரா போனீங்க. மக்களும் உங்க மீது நம்பிக்கை வச்சாங்க. கடைசி தருணத்திலேயாவது கவர்மெண்ட் நம்மளை நோக்கி வருதே என்று. ஆனா கடைசியில ஆத்துல கரைச்சிட்டேயா, ஆத்துல கரைச்சிட்டேயா, அஸ்திய ஆத்துல கரைக்கிற மாதிரி கரைச்சிட்டேயா கரைச்சிட்டேயா. உங்களை நம்பி எப்படியா ஓட்டு போடுவான் மக்கள்? மக்கள் எல்லாவற்றையும் மறந்துட்டான்னு நினைக்கிறியா? உனக்கு இருக்குதுடி ஆப்பு 2026ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மக்களுடைய தேவைகளை அறிந்த நீ அந்த தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் இல்லை பத்தியா அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி இருந்திருக்குது. முதல் கண்டனத்தை எடப்பாடி பழனிசாமி தான் பதிவு செய்தாரு. இதெல்லாம் ஏன் நடக்குது தெரியுமா? எது நடந்தாலும் சரி ஊடகம் மறைத்து விடும். ரெண்டாவது, எது நடந்தாலும் சரி முட்டு கொடுப்பதற்கு 200 ரூபாய் ஊப்பிக்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, எது நடந்தாலும் சரி யார் வந்து கேட்டாலும் சரி அவங்க வாய் அடைப்பதற்கு காவல்துறை இருக்கிறது. மொத்தத்துல நாம தப்பு செஞ்சா நம்ம எதிர்த்து கேட்பதற்கு எவன்டா இருக்கிறான் என்ற துணிச்சல் மட்டும்தான் இதெல்லாம் நடப்பதற்கான காரணமா இருக்கிறது. இதை பார்த்த மக்கள் என்ன முடிவெடுத்திருப்பாங்க? இப்படி பொறுப்பற்ற முதலமைச்சர் வேண்டுமா, இல்ல அந்த அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஊழியர்கள் தான் வந்து இந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்களே, இந்த ஊழியர்கள் மீது இந்த அரசாங்கமானது என்னதான் நடவடிக்கை எடுக்க போகுது? சரி, இப்படி பொறுப்பற்ற அரசாங்கத்தை மீண்டும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணுமா? சத்தியமா நினைச்சிருப்பான். ஏன்னா ஒவ்வொரு வீட்லயும் போய் கதவை தட்டி உங்களுடன் ஸ்டாலின் திட்டமா வந்துருங்கம்மா வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அரசு வரிப்பணத்துல விளம்பரம் பண்ணாங்க இல்லையா, அதை நம்பித்தானே வந்து எழுதி கொடுத்தாங்க. அப்போ மனசு எவ்வளவு வலிக்கும், எவ்வளவு நம்பிக்கையற்ற தனத்தை நிறைவேற்றிருக்கீங்க. இப்போ ஒவ்வொரு மக்களும் அவங்களுக்கு பெரிய பதட்டமா இருக்கும். இன்னைக்கு வந்துரும் நாளைக்கு வந்துரும் என்று நாட்களை எண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நம்முடைய அப்ளிகேஷனை எந்த ஆத்துல போட்டானோ எந்த சேத்துல போட்டானோ தெரியலையே. அதாவது இந்த வீடியோவை சமூக வலைத்தளத்துல பார்த்துட்டு கீழே கருத்தை பதிவிட்டு இருக்கிறாங்க. என்ன தெரியுமா, போயும் போயும் ஆத்துல போட்டிருக்கான் பாரு அந்த ஆளு அறிவு கட்டவன். எங்கேயாவது வந்து பஜ்ஜி போண்டா சுட்டு விற்கின்ற கடையில கொடுத்திருந்தா கூட அதை மடிக்கிறதுக்கு ஆயிருக்கும். சுண்டல் விற்கிறவங்க கிட்ட கொடுத்தா கூட 4 காசு கொடுத்துருப்பான். ஆனா போகின்ற போது ஆத்துல போட்டு போயிருக்கான் பாரியா, எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கமான்ஸ் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக தான் வலுத்திருக்கிறது.
இப்போ எடப்பாடி பழனிசாமி திமுகக்கு எதிராக நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறார். அப்போதெல்லாம் அவருடைய அறிக்கைக்கு கீழே போய் சோசியல் மீடியாவில் கமெண்ட்ஸ் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்ப்பேன். அதுக்கு நிறைய எதிர்மறையான கமெண்ட்ஸ் வந்திருக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே கருத்து தெரிவித்திருப்பாங்க. ஆனால் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல பெறப்பட்ட மனுக்களை ஆத்துல வீசினது ஒவ்வொருத்தரையும் நேரடியா பாதிப்படைஞ்சிருக்கு பொழுது. ஒருத்தர் கூட வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ மட்டும் நேர்மையா நடந்துக்கிட்டியா அப்படின்னு யாருமே கேள்வி கேட்கவே இல்லை. உன் ஆட்சியில இதெல்லாம் தப்பு நடக்கலையா அப்படின்னு கேட்கவே இல்லை. ஸ்டாலின் அரசாங்கத்தை தான் ஒட்டுமொத்தமாக குறை சொல்லுகின்றார்கள். இப்ப நமக்கு இருக்கின்ற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக காரன் கூட வந்து பாத்தீங்கன்னா இதை நியாயப்படுத்த முடியல. இல்லைன்னா திமுக காரன் அத்தனை பேரும் வந்து எடப்பாடி பழனிசாமி போட்ட போஸ்ட் கீழே எதிர்மறையான கமெண்ட் செய்திருப்பான். ஸோ இது திமுக காரனுக்கே வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஏமாற்றமா இருக்குது. ஏற்கனவே திமுக ஆட்சி பதவியேற்ற தொடக்கத்துல வந்து அமைச்சர் பெருமக்கள் மத்தியிலும் சரி முதலமைச்சர் கிட்ட வரைக்கும் ஒரு கோரிக்கை போச்சு. என்ன கோரிக்கைன்னா, அமைச்சர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதுவும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க திமுக தொண்டர்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நம்ம முதலமைச்சர் கூட சொன்னாரு, ஏம்பா அவங்க ஓட்டு போட்டு அவங்க வேலை செஞ்சுதான் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருக்கிறீங்க, அதனால திமுக அடிமட்ட தொண்டர்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் செஞ்சு கொடுக்கல போல இருக்குது. இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல இப்படி ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்கன்னு சொன்ன பிறகு திமுக தொண்டை முழுவதும் வந்து அவங்களுடைய கோரிக்கையை எழுதி கொடுத்துருப்பான் போல இருக்குது. அதனால தான் இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல வாங்கப்பட்ட கோரிக்கை மனுக்கள் ஆத்துல போகுதுன்னு சொன்ன பிறகு திமுக காரன் கூட வந்து பார்த்தா முட்டு கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு பெருத்த ஏமாற்றத்தை சந்தித்திருக்கிறது இந்த அபாயகரமான செயல். இது அபாயகரமான செயலா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க. ஏன்னா மாவட்ட ஆட்சித்தலைவரால கூட இதை நியாயப்படுத்த முடியல. ஆனா இருந்தாலும் எப்படியாவது பேட்ச் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, திசை திருப்புவாங்க இல்லையா. அண்ணாமலை அதை சொல்லியிருக்காரு தன்னுடைய ட்வீட்ல. என்ன தெரியுமா, இதை எப்படியாவது மூடி மறைப்பீங்க, எப்படியாவது திசை திருப்புவீங்க, அதுதான் உங்களுக்கு தெரிஞ்சது. ஆனா இதை யார் செஞ்சாங்களோ அவங்க மீது ஒழுங்கா நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இது சமூக விரோதிகள் செய்த செயல், யார் இதை செஞ்சாங்களோ அவங்க மீது உரிய நடவடிக்கை நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக ஆத்துல கொட்டினவங்க அதிகாரிகளா ஊழியர்களா அவங்கள பிடிச்சா தெரியும். அதுக்கு பிறகு அந்த ஊழியர்கள் வந்து யார் இதை கொட்ட சொன்னாங்க அப்படின்றது தெளிவுபடுத்துவாங்க. அப்போ சட்டமன்ற உறுப்பினரா, அமைச்சர் பெருமக்களா, இல்ல திமுக மாவட்ட செயலரா அப்படின்னு இந்த ஆற்றுல வீசப்பட்ட இந்த கோரிக்கை மனுவை நோண்டிக்கிட்டே போனா கடைசியில எங்க போய் நிற்குமோ தெரியாது. அதனால மாவட்ட ஆட்சித்தலைவர் மக்களுடைய எதிர்பார்ப்பையும் அவங்களுடைய தேவைகளையும் ஆற்றுல வீசிட்டு போன இந்த கொடூர நிகழ்வை திசை திருப்பதற்காக தற்சமயம் வாய் அடைப்பதற்காக ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆற்று மணலை திருடி வித்த திமுக காரன் மீது நடவடிக்கை கிடையாது. கல்குவாரி எடுத்து மலையை உடைச்சி விற்கிறான், திமுக காரன் மீது நடவடிக்கை கிடையாது. கள்ளச்சாராயம் விற்று 69 பேர் இறந்தாங்க, அது மீது நடவடிக்கை கிடையாது. மொத்தத்தில் திமுக காரன் குற்றச்சம்பவத்தினுடைய பின்னணியில் இருக்கிறான், அவன் மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. ஆற்றுல வீசின இந்த அப்ளிகேஷனுக்காக மெனக்கிட போறாங்களே என்ன? மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இன்னைக்கு பேசுகிறாங்க. எப்போது இது அடங்குற வரைக்கும் இவங்களும் பரபரப்பாக செய்தியை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நடவடிக்கை எடுத்துருவோம், தப்பிக்க முடியாது, கடும் தண்டனை கொடுப்போம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான கோரிக்கை மனுக்கள் நாங்கள் வாங்கின 2 நாளில் நிறைவேற்றி விட்டோம். இப்போ கீழே இருந்த அந்த மனுக்களை எடுத்து நாங்கள் பரிசோதித்ததுல இந்த கோரிக்கை மனு கொடுத்தவங்க அத்தனை பேரும் பலன் பெற்று விட்டு இருக்கின்றார்கள். ஸோ இது ஆஃபீஸில் பாதுகாக்கப்பட வேண்டியவை தான். ஆனால் கோரிக்கை நிறைவேற்றதுனால எத்தனை அங்கே போட்டாங்க பொழுது இடம் இல்லாமல் அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டினாலும் ஓட்டுவாங்க. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு, அதுல ஒருத்தனுக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை போட்டிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றமானது தண்டனை விதித்திருக்கிறது ஞானசேகரன் அவருக்கு. அவன் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறதா, இன்னும் அவன் குண்டர் சட்டத்திலே இருக்கணுமா என்று நீதிமன்றம் கேட்டிருக்குது. அது மட்டும் இல்ல, சிறையிலேயே வச்சிருக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்ப காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரனுக்கு என்ன பதிலளிக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் கடத்தினவன் ஜாபர் சாதிக்கு, அவன் திமுகவில் அயலக அணி மாவட்ட செயலராக இருந்தான். அவனே ஜாமீன்ல வந்து இப்ப ஜாம் ஜாம்னு வெளியே சுத்திட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த கோரிக்கை மனுவெல்லாம் ஆத்துல விழுந்து கிடக்குது இல்லையா, இதெல்லாம் ஒரு பெரிய சர்வதேச பிரச்சனையாக எடுத்தும் போய் போலீஸ்காரங்கிட்ட புகார் அளித்து யார் என்னன்னு கண்டுபிடித்து அவன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க போறாங்களே என்ன? மக்களை ஏமாற்றுவதற்கு ஏதோ ஏதோ கதை பேசிட்டு இருப்பாங்க. மொத்தத்துல இந்த ஆட்சியில எதிர்பார்ப்புகள் பொய்யாகிறது, அடிப்படை தேவைகள் நிறைவேற்றாம மக்களை கடைசி வரைக்கும் ஏழையாக வச்சிருக்குது. ஓட்டு போற தருணத்துல 5000 10,000 கொடுத்தா ஓட்டு போட்டு போக போறான். சரி, மக்கள் இதை பற்றி விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளோ பெருசாக பேசினேன். உங்களுடைய கருத்தையும் நீங்கள் சொல்லுங்க. நன்றி.